Welcome to face mask. தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வேலுமணி டெல்லியோட கூட்டணி வைக்கணுன்றாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் இடையே சின்ன மோதல் இருக்குன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா வேலுமணி செல்வாக்கான நபராக இருக்கலாம். ஸோ 2009 சட்டமன்ற தேர்தலில் நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சிடலாம். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணின்ற மாதிரி முக்கியமான முன்னாள் அமைச்சர்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், செல்வாக்கான நபர்கள். ஆனால் கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருந்தாலுமே, ஜெயக்குமார் இவங்கெல்லாம் இருந்தாலும் பெரிய லெவலில் செலவு பண்ண மாட்டாங்க, பரிசையாக திறக்க மாட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு வழியாக்கி எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வழக்கில் உள்ள போயிட்டாருன்னா அந்த இடத்துல நம்ம பிடிச்சிடலான்ற மாதிரி வந்து கேபி முனுசாமிலாம் நினச்சிட்டு இருக்கும்போது, வேலுமணி இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா புது அணியை உருவாக்கி எப்படியாச்சும் வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்கு இப்போ வந்திருக்காரு. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் ஜெயிச்சிட்டாருன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. அவர் டெல்லி அரசியல் நோக்கி போயிட்டாரு. ஸோ இப்போ ஒன்றிணைந்த அதிமுக ஓபிஎஸ் வந்து கூப்பிட்டாலுமே இப்போ எம்பி ஆயிட்டாரு, டெல்லி அரசியல் நோக்கி தான் போயிட்டு இருப்பாரு. ஸோ இப்போ ஸ்டேட் அரசியலை நம்ம வந்து கைப்பற்ற முடியும்னு சொல்ற வேலுமணியோட எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ கேபி முனுசாமிக்கும் வேலுமணியே இடையே ஒரு சின்ன முரண்பாடு இருக்குன்றாங்க. ஏற்கனவே இந்த ராஜ்யசபா சீட்டில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியிலேயே சிவி சண்முகத்துக்கும் ஜெயக்குமாருக்கும் ஒரு சின்ன மோதல் கருத்து வேறுபாடு இருக்குன்றாங்க. ஸோ எடப்பாடி அணியிலும் சரி, ஓபிஎஸ் அணியிலும் சரி, நிறைய பேர்ல பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இன்னும் ஓர் அணியில இணையறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இல்லை. ஸோ இந்த தேர்தலுக்கு அப்புறம் அது நடக்கும்ன்றாங்க. எல்லாருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மனஸ்தாபம் இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.